முந்நூற்றி அறுபத்தைந்து நாள் மதியான உணவை வழங்கி வருகிறோம். அவர்களுக்கு தொடர்ந்து பாக்கெட் மணி ஐநூறு ரூபாயை ஜனங்களுக்கு வழங்கி வருகிறோம். இரண்டு மாதங்கள் இந்த வருடம் தொடங்கி தடையில்லாமல் நடத்தி வருகிறோம். அது மாத்திரமல்ல, புதிதாய் நாம் கடந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆகஸ்ட் மாதத்தில் புதுக்குடி என்கிற சேரமாதேவி பகுதியிலே புதுக்குடியிலே நாம் ஐம்பத்தி ஐந்து நபர்களுக்கு ஐம்பது நபர் ப்ளஸ்ஸு ஐந்து ஸ்டாஃபுகள் இவர்களுக்கு நாம் உதவிகளை வழங்கி வருகிறோம். அது மாத்திரமல்ல, ஆதிச்சப்பேரி இடையன்.